அந்த பதினெட்டாம் படி பெரிய கருப்பு அந்த கல்லழகரன் தீர்த்தக்காரர் ஆக்கு ஒத்த காலை சப்பாமி ஒரு காலியான் நான் கூப்பிட்ட குரலுக்கு எந்த ஊர்லையும் நான் இருக்கண்டா என் நாடு பேர் பேருவாங்க என்று சொல்ல முன்னுடி ஊத்து தண்ணி இன்னும் வற்றாம அந்த அறநூறு வருஷம் உடம்பரத்தில் படுத்து கிடக்கக்கூடிய கள்ளிச்சரி காலி முடியெல்லாம் அந்த மாதம் மாதம் கிராமத்தில் இருக்கிற அந்த தெய்வத்தெல்லாம் கூட்டிக்கிட்டு இங்க வருதா இந்த சிவன் ரத்திரியில் நான் கூப்பிட்டா சாமி வந்துச்சின்னால் இந்த ஊர்ல இன்னும் தெய்வம் அதே சக்தி மாறாமல் இருக்குன்னு அர்த்தம் சாமி வரலைன்னா கொஞ்சம் ஜொடங்கிதே இருக்கு அர்த்தம் சாமி அழைக்கினேன் அல்லோ பல்லோ பல்ல சேதுபதி शिवगम कई न शिवं कई nanade अॼु सॾ மட பாசாலம் இன்னைக்கு நல்ல பதிமட கலங்க குடிக்கி போகல ஆளுயரை ஆளுயரை உடல் இல்லே உங்களுக்கு கும்புடல்ல இங்க இருக்கும் பெரிய மனுஷன் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கன்னட பார்க்கணும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதையை காட்டணும்

நம்ம கிழவனும் கிழவன் மகிழக்கால ரெண்டு ஊட்டிட்டா அப்ப கருத்தவாழ ஏத்தி என் கண்டழகர் குளத்த காளியும் மாடு ரெண்டு ஊட்டி மதுரை அஞ்சு லட்சம் வீதி அபிராமிக்கப்பட்டனமா அத்தி இரு ஆசத்துக்கு ஆன கல்லு ரோட்டங்க என் கருப்பனுக்கு கோட்டு முருமாளுக்கு நம்ம கிழவன் கோரிப்பாளையம்

வழியில போகவே வரையில பூவாறைக்கு பாண்டி முனி வண்டி நம்ம கனவே சொன்னா பூவாறைக்கு பொல்லாத முனி வந்திருச்சு நான் மனசுல அந்த மாசத்தை

வண்டியூர்த்தளை என் கொல்லாத தர்மமுனி எந்திரிச்சு வாங்க நல்ல நீயருமா சோடிய ரமா வாஜரவோ இச்சருவா சாவிச்சருவா வெல்லி லே சம் பவனா காமரே கோ வெல்லி லே சோடிய ரமா மோரி ஹன் ஹர பாவனா யாரோ இச்சருவா வாச்சருவா ஓ விச்சருவா சோடிய ரமா சோடிய ரவா சாவிச்சருவா சாஜாரே வி Thank <laughs> you.

மலை சிலைவழிப்பான் எந்த போலாங்கி மலை பாட்டிசு சார் மலை சிலை வழிபாலை அவர் மீறி

குணத்துக்காக இல்லாமல் மக்களுடைய குணத்துக்காக வெற்றி முரசு கொண்டு வரும் என அன்பு தம்பி எஸ் சரவணா சரவணா பெல்லாவுள்ள வருவானா சரவணா ஆடியோ எஸ் பெல்லாவுள்ள